எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சாஸ்திரம் சம்பிரதாயமில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பாவை பாடலை போற்றும் கூடாரவல்லி தினத்தை பற்றி பார்க்க போகிறோம். திருப்பாவை என்றாலே நம் நினைவுக்கு வருபவர் ஆண்டாள். அவர் இனிய தமிழால் அரங்கநாதனை பாடி அவரையே தன் கணவனாக நினைத்து வாழ்ந்து அவருடையே கலந்தார். இவர் பாடிய திருப்பாவையின் முப்பது பாடல்களும் சிறப்புமிக்கவை என்றாலும் அவற்றில் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்னும் பாடல் சிறப்புக்குரியது. இந்த பாடலை மட்டுமே வைத்து வைணவ தலங்களில் கூடாரவல்லி என்னும் நிகழ்வு நடத்தப்படுவதை வைத்தே இந்த பாடலின் அற்புதத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். இருபத்தி ஏழாவது பாடலில் கண்ணன் எப்படியும் தனக்கு பேரருளை தந்து விடுவான் என்ற நம்பிக்கையில் அவன் கையை பிடிப்பது உறுதியாகிவிட்ட நிலையில் கண்ணன் தன்னை கைப்பிடிக்கும் சமயத்தில் அவனின் அழகுக்கு நிகராக தானும் அழகாக இருக்க வேண்டும் என்பதற்காக மணம் கமழும் மலர் சூட்டி சில ஆபரணங்களை அணிந்து தன்னை அழகுபடுத்திக் கொள்வதாக கூறப்பட்டுள்ளது. கூடாரவல்லி தினம் என்பது கண்ணன் ஆண்டாளை ஆட்கொள்ளப் போவதாக ஆண்டாள் உறுதியாக நம்பிய நன்னாள். ஜீவாத்மா பரமாத்மா தத்துவத்தில் பரமாத்மா வந்து ஜீவாத்மாவை தன்னுடன் ஐக்கியமாக்கிக் கொள்வது உறுதி என்பதை நிரூபித்த நிகழ்வு தினம் இது. பாவை நோன்பு இருந்த ஆண்டாள் தனக்கும் அரங்கநாதருக்கும் திருமணம் செய்து வைத்தால் அங்கார வடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிப்பதாக கள்ளழகரிடம் ஆண்டாள் நாச்சியார் வேண்டிக் கொள்கிறார். அவர் நினைத்தபடியே அரங்கநாதருடன் கைகோர்த்த ஆண்டாள் அரங்கநாதரின் ஐக்கியமாகிவிட்டார். ஆனால் கள்ளழகருக்கு அவர் சமர்ப்பிப்பதாக கூறிய அக்கார வடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிக்கப்படாமலே இருந்தது. ஓர் ஆண்டு வருடங்கள் அல்ல, சுமார் இருநூறு வருடங்கள் இந்த வேண்டுதல் நிறைவேறவே இல்லை. ஆண்டாள் வாழ்ந்த காலத்தை அடுத்து இருநூறு ஆண்டுகளுக்கு பின் வந்த ராமானுஜர் ஆண்டாளின் ஆசையையும் அவரது வேண்டுதலையும் கேள்விப்பட்டார். அவர் ஆண்டாளின் நேர்த்திக் கடனை செலுத்துவதற்காக கள்ளழகர் கோவிலின் முன்பாக வந்து அங்குள்ள அர்ச்சகரின் அனுமதியை பெற்று நூறு அண்டாக்களில் அக்கார வடிசலையும் வெண்ணெயையும் சமர்ப்பித்தார். இதனால் இருநூறு வருடங்களாக நிறைவேறாத ஆண்டாளின் வேண்டுதல் நேர்த்திக்கடன் நிறைவேறியது. அதை நிறைவேற்றியவர் ராமானுஜர். மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி பக்தர்கள் அனைவரும் தங்கள் இல்லங்களில் அருகில் உள்ள கோவில்களிலும் பால்சோறு எனப்படும் அக்கார வடிசல் செய்து இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து அக்கம் பக்கத்தினர் அனைவருக்கும் பகிர்ந்து உண்ணலாம். இந்நாளில் பெண்கள் புத்தாடை அணிந்து கொள்வதுடன் அணிகலன்கள் பூட்டிக் கொள்வதும் வாழ்வில் ஒளியேற்றும். ஆண்டாளின் மன விருப்பத்தை அரங்கநாதர் வந்து நிறைவேற்றி கொடுத்தது போல இந்த நாளில் வேண்டிக் கொள்ளும் பெண்களின் மன விருப்பத்தை ஆண்டாளே நிறைவேற்றி தருவார் என்பது நம்பிக்கை. பாடலின் வரிகள்: கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடும் புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனையே பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இப்பாடலின் மூலம் நோன்பின் நிறைவையும் கிருஷ்ண பக்தியின் பலன்களை அனுபவிப்பதையும் குறிக்கிறது. மேலும் பல தகவல்களை அறிவோம். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு சாஸ்திரம் சம்பிரதாயம்.